ஆண்டவரும் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால வாழ்த்துகிறோம். இந்த நாளில் கூட தியானத்துக்கு நாம் எடுத்துக்கொள்கிற வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அப்போது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். பாருங்க, ஆதாமை உண்டாக்கினது அவர்தான், உருவாக்கினது அவர்தான். அவனை ஜீவசுவாசத்தை கொடுத்து ஒரு மனிதனாய், ஜீவனுள்ள மனுஷனாய் உருவாக்கினது அவர்தான். அந்த தேவன் ஆதாமை தேடுகிறதை பார்க்கிறோம். அவனோடு சஞ்சரித்தவர், அவனோடு உலாவினவர், அவனோடு பேசினவர், அவனோடு சம்பாஷித்துக் கொண்டிருந்த தெய்வம் ஆதாமே நீ எங்க இருக்கிறேன்னு சொல்லி கேட்கிறதை பார்க்கிறோம். அவன் நாசியில தன்னுடைய ஆவியான ஜீவ சுவாசத்தை, ரூஹா காற்றை ஊதின அதே தெய்வம் இன்று அவனை தேடும் நிலைக்கு அவர் கொண்டு வந்ததை பார்க்கிறோம். ஏன்? அதற்கு முன்பாக தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தவன் ஆண்டவர் விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தான். கீழ்ப்படிதல் இல்லாமல் போனதினால் அவன் தேவ சமூகத்தை விட்டு விலகிறான் பார்க்கிறோம். இன்னைக்கு அநேகரை நாம கூட கர்த்தர் நீ எங்க இருக்கிறாய் என்று கேட்கத்தக்கதாய் ஆண்டுடைய சமூகத்தை விட்டு, ஆண்டுடைய பிரசனத்தை விட்டு வெகு தூரம் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் நான் வந்துடுவேன், இது நடந்தா நான் வருவேன், இது ஆண்டவர் செஞ்சா நான் வருவேன், நான் திருந்தின பிறகு வருவேன், நான் திரும்பி மனம் திரும்பி வருவேன், இதெல்லாம் நாம் சொல்லலாமே தவிர இதெல்லாம் சாத்தியமா என்று நம்மால் அறிய முடியாது. ஒரு நாள் பிறப்பதை மனுஷன் அறியானே என்று சொல்லியிருக்கிறார். ஒருவேளை நாம் மனம் திரும்ப நாம் கொடுத்த கெடு நாள் நமக்கு திரும்ப வராமலே கூட போயிடலாம். பாருங்க, லூக்காவில பா வாசிக்கிறோம், ஒரு கெட்ட குமாரன் கதையை குறித்து வாசிக்கிறோம். அவன் பாவத்தின் நிமித்தம் தக தன் தகப்பனை விட்டு தூரமாக போய்விட்டான். அங்கே தன் சொத்தை அழித்து நிம்மதியும் சமாதானத்தை இழந்து உணவுக்கு பன்றி போடுகிற தவிட்டை தின்னும் அளவுக்கு போயிட்டான். பன்றி யூதர்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அருவருப்பான ஒன்று. அது தவிட சாப்பிடுற அளவுக்கு அவன் ஆஹ் தன் சூழ்நிலை அமைந்ததை நிறுத்தி அது அந்த அளவுக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டான். ஆனால் மனம் திரும்பி தகப்பனத்தில் ஒரு வேலைக்காரனை போல இருக்கலாம் என்று சொல்லி மீண்டும் செல்கிறதை பார்க்கலாம். தகப்பன் இருந்து எப்படிப்பட்டதா இருக்கு தெரியுமா? அவனை கண்டவுடன் அவனை ஆற தழுவி அவனுக்கு நல்ல உடை உடுத்தி அவனுக்கு நல்ல விருந்து சமைத்து அநேகருக்கு கொடுக்கும்படியாய் மோதிரமிட்டு தகப்பன் இருதயம் எப்படிப்பட்டது? காணாமல் போனதை தேடுகிறவனா இருக்கிறது தகப்பனுடைய இருதயம். தொண்ணூத்தி ஒன்பது ஆடு காணாமல் போனாலும் மனம் திரும்பாத தொண்ணூத்தி ஒன்பது ஆடை காட்டிலும் மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் கர்த்தர் பரலோகராஜன் மிகுந்த சந்தோஷப்படுகிறது. ஆதாமே எங்கே எங்கே இருக்கிறாய் என்று ஆதாமை ஆண்டவர் கேட்டது போல இல்லாமல் நாம் ஆண்டவருக்குள்ள ஐக்கியப்பட்டவர்களாய் கர்த்தரோடு சேர்ந்திருக்கிறவட ஒரே ஆவியா இருக்கின்ற வார்த்தையின்படி இசைந்து செயல்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.